ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய த்ரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியாகவும் காற்று ராசியாகவும் வரும் அருமையான ராசி இந்த துலா ராசி. இந்த துலா ராசி தான் நீதிமான் சனீஸ்வர பகவான் உச்சம் அடைகின்றார். சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார். அப்படி ஒரு வலிமை பெற்ற சுக்கிர பகவான் ஆட்சி பெற்ற மிகவும் ஆண் சுக்கிரனாக கருதப்படும் அருமையான வசமை பெற்ற ராசி, வலிமை பெற்ற ராசி இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில்தான் சுவாதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நரசிம்மர் அவதரித்த அருமையான நட்சத்திரமும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம சொப்பனம் போன்ற இந்த சுவாதி நட்சத்திரமும் சித்திரை நட்சத்திரம் விசாக நட்சத்திரமும் இருக்கின்றது. பொதுவாகவே இந்த ராசியில் பிறப்பவர் இந்த லக்கணத்தை பேர் பெரும்பாலும் ஸ்திரச்சொத்து அதிபதியை அதிகம் உடையவராகவும் பெரும் லேண்ட்ஸ்லாடாகவும் பெரும் பணக்காரராகவும் அதிகம் இருக்கின்றார்கள். இவர்கள் பெரும் பணவரவுகளை வெகு இலகுவாக சாதுரியமாக கையாளும் ராஜயோகம் பெற்றவர்கள் இந்த துலாம் ராசியில் உதித்த துல்லியவான்கள். அந்த வகையில் இந்த ஆனி மாதத்தில் வரும் இவருக்கு லாபாதிபதி என்று கருதப்படும் ஆத்மகாரன் சூரிய பகவான் ஒளியின் நாயகன் பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் வருவது ஒரு வகையில் மிகப்பெரிய தனவரவு பணவரவு. பாக்கியாதிபதியும் லாபாதிபதியும் என்பது திடீர் பணவரவும் முயற்சியால் முன்னேற்றம் கடுத்து தனவரவால் மிகப்பெரிய பாக்கியத்தை இந்த மாத கட்டங்களில் அடைய போகிறாங்க. அந்த வகையில் இந்த துலாம் ராசிக்காரர்கள் மகா யோக்கிசாலியாகவும் மகா யோகசில மகா தனவந்தராகவும் இருக்கின்றார்கள். ஏற்கனவே இவருடைய கிரக சூழலாம் பார்க்கும்போது இவருக்கு நல்ல யோகமான அமைப்புகளே இருக்கின்றது. தனக்காரன் குரு பகவான் மூன்றுக்கும் ஆறிக்குரியவராக ஆகி பாக்கியம் என்ற இடத்தில் வரும்பொழுது அவர் இந்த ராசியை பார்ப்பது அதீத முயற்சியால் மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் பால் பாக்கியம் கிடைத்து இந்த காலக்கண்டி வெகு தனவரவை வெகு விரைவில் வெகு சாமானியர் மனிதனை சக்கரவர்த்தியாக கூடிய ராஜயோகத்தை இந்த குரு பகவானும் புதன் பகவானும் சூரிய பகவானும் கொடுக்கின்றார். இந்த புதாத்திய யோகத்தில் லாபாதிபதி சூரியனோடு பாக்கியாதிபதி புதன் இணைந்து புதாத்திய யோகத்தில் அமைந்து பெரும் தொழிலதிபராகவும் பலரை ஆட்டி படைக்கும் மிகவும் அசாத்திய சாதனை பெற்றவராகவும் தலைமை ஸ்தானத்துக்குரிய தகுதி படைத்தவராகவும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் வருகின்றார்கள். அந்த வகையில் இவர்கள் மகா பாக்கிய யோகம் பெற்றவர்கள். இவர்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலை ஓம் சூரிய பகவானை போற்றி ஓம் சூர்யாய நம என்று சொல்வதோடு முடிந்தால் ஒரு ஞாயிறு கும்பகோணம் அருகிலுள்ள சூரியனார் திருத்தலம் சென்று அங்கு உள்ள சிவசூரியனாரை வழிபட்டு அவருக்கு நாற்பத்தாறு தாமரை மலர்களாக அர்ச்சித்து நாற்பத்தாறு நெய் தீபம் இட்டு சூரிய பகவானை வழிபடும் போது இவர் வாழ்க்கையில் இன்னும் ஏற்றமும் மாற்றமும் கிடைத்து மிகப்பெரிய தனவல் கிடைக்கும். ஓம் சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி.
ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் பரந்தரும் கதிரவான் போற்றி போற்றி என்று இவர்கள் மனதால் துதித்து வரும் பொழுது சூரிய பகவான் இவர் வாழ்க்கையில் இவருடைய எண்ண அலைகளை தீர்த்து மிகப்பெரிய யோகவான் பட்டியலில் இந்த ஆனி மாதத்துக்குள் மிகப்பெரிய தனவரு பெற்றவர் பட்டியலில் இவர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.